தற்போது வரவேற்புரை ஆற்றுவார்கள்.
தலைமை ஏற்று.
நிறைவு விழா இன்று நடைபெறுகிறது. இந்த விழாவில் சிறப்பாக ஏற்பாடு செய்துள்ள நமது மாவட்ட ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல அலுவலர் திருமதி மோகனா அவர்களுக்கு எனது வாழ்த்துக்களை. சார் உங்ககிட்ட பேசினாங்க இல்லையா, டிஸ்ட்ரிக்ட் ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் அவர்களையும் இந்த கல்லூரி ஸ்கூல் வந்து நமக்கு சர்ச் ஹோம் சர்ச் உயர்நிலை பள்ளியின் தாளாளர் மற்றும் ஹெட்மாஸ்டர் வந்திருக்காங்க. அவங்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். முக்கியமாக ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியின மக்களின் நலனுக்காக வந்திருக்கீங்க. அடுத்து மணலுடை ஸ்கூல், மணலுடை. ஸோ இது மாதிரி நம்மளுடைய மாவட்டத்தில் 6 இடங்கள்ல ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினருக்கான தனியாக சிறப்பு பள்ளிகள் அரசால் நடத்தப்பட்டு இருக்கிறது. இது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய மாவட்டத்தில் வந்து ஆதிதிராவிடர் நலத்துறை சார்பாக 10 ஹாஸ்டல் ஸ்டூடெண்ட்ஸும் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அங்கே இருக்கீங்க, நம்ம பசங்க இருக்கீங்க. ஆதிதிராவிடர் நலத்துறை சார்பாக 10 ஹாஸ்டல்ஸ், ட்ரைபல் வெல்ஃபேரில் மொத்தம் 5 ஹாஸ்டல்ஸ், மொத்தம் 15 ஹாஸ்டல்ஸ் வந்து ஸ்டூடெண்ட்ஸுடைய எஜுகேஷனுக்காக நடத்திட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட அதில் ஒரு 670 மாணவர்கள் படிச்சுட்டு இருக்கீங்க. ஸோ இந்த உங்களுக்கு ஸோ பேசிக்கலி இந்த மனிதநேய வார விழாவான போட்டிகள் வந்து 24 ஜனவரி மாதம் ஆரம்பித்து நேற்றுக்கு 29 வரைக்கும் நடைபெற்றிருக்கு. ஓவிய போட்டி இந்த மாதிரி வந்து மேஜராக வந்து ஒரு 6 செக்டர்ல உங்களுக்கு நடத்தியிருக்காங்க. ஸோ இந்த விழாவில் பங்கு பெற்று இதில் வந்து வெற்றி பெற்றிருக்க உங்க எல்லோருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அதாவது என்ன சொல்ல வரேன்னா, நம்ம படிக்கிறது வெறும் ஸ்கூல் படிக்கிறது, இந்த பர்டிகுலர்லி காலேஜ் படிக்கிறது, ஒரு டிகிரி வாங்குறது, டிப்ளமோ வாங்குறது கிடையாது. அதை தாண்டி நீங்க உங்களுக்கு என்ன திறமையை நீங்க வளர்த்துக்கிறீங்க, அந்த எக்ஸ்ட்ரா ஸ்கில்க்கு மட்டும்தான் உங்களுக்கு வேலை கிடைக்குமே தவிர ஒரு டிப்ளமோக்கோ ஒரு பாலிடெக்னிக் கோர்சஸ்க்கோ இல்லை ஒரு ஐடிஐ கோர்ஸுக்கோ ஒரு இன்ஜினியரிங் கோர்ஸுக்கோ வேலை கிடைக்கிறது இல்லை. ஸோ எல்லாரும் என்ன பண்ணணும்னா, ஸ்கூல் காலேஜ் ஹவர்ஸ் படிக்கிற நேரம் போக தனி திறமையை வளர்த்துக்கணும், டெக்னிக்கல் ஸ்கில்ஸை வளர்த்துக்கணும். டெக்னிக்கல் ஸ்கில்ஸு, பேசுகிறக்கூடிய communication skills, personality development, communication skills, some technical skill. இது இருந்துச்சுன்னா உங்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை, வேலை உங்க கையில வரும்.
42 மதிப்பெண் பெற்ற சிமி எஸ், சாமினி எஸ், 12ஆம் வகுப்பில் வழங்கப்படுகிறது. அடுத்ததாக 10ஆம் வகுப்பில் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவியர், 500க்கு 420 மதிப்பெண் பெற்ற அரசு பழங்குடியினர் ஜெர்சிகா, அரசு பழங்குடியினர் முன்னோர் தொடக்கப்பள்ளி, மணலோடு. அடுத்ததாக நடனப் போட்டி. நடனப் போட்டியில் முதல் பரிசினை பெற வருகிறார் எஸ். சரண்யா, அரசு பழங்குடியினர் உண்டு உறைவிட பழக்கப்பள்ளி, பந்தகாடி. இரண்டாவது நாகர்கோயில் நடைபெற்ற பேச்சு போட்டியில் முதல் பரிசினை பெற வருகிறார் பி. பாலமுருகன். இரண்டாவது பரிசினை பெற வருகிறார் பி. அன்புச்செல்வன், second year. M. Bhuvana, BA third year, first prize. P. Sathya, BBA third year. பாட்டுப் போட்டியில் முதல் பரிசினை பெற வருகிறார் பி. அகல்யா, BA third year.